வெந்தாமரை கன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது கொலோ சக மேலும் அளித்து உண்டானுரங்க உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் மன்னம் கண்டான் சுவை கொள் கரும்பே சகல நாடும் கலாவல் ஏடும் பொருச்சுவை கவியும் பாடும் பணியிற்பணி தருள்வாய் பங்கயாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கணதன குன்றும் ஐம்பார் சகலகள வள்ளியே அளிக்கும் செமிழ் தெல்லமுது ஆர்ணருடலில் குளிக்கும்படிக்கென்று கூடும் கொளோ குளம் கொண்டு தெளி தெளிக்கும் சகலகளாவியே சகலகளாவியே தூக்கும் பணுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொச்சுவை வாக்கும் பெருக பணி தருள்வாய் வடனூர் கடலும் தேக்கும் செலுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகளா வள்ளியே சகலகளா வள்ளியே பஞ்ச பிதந்தரு செய்ய போற்பாத பங்கேருகம் என் நெஞ்ச தடத்து அலராதது என்னே நெடுந்தா கமலத்து அஞ்ச துவசம் உயர்ந்தோன் சென்னாவும் அகமும் வெள்ளை தஞ்ச தவி சொத்திருந்தாய் சகலகளாவியே சகலகளாவியே பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொற்பணுவலும் யான் என்னும் பொழுது எளிதைத நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கணலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகளாவல்லியே சகலகளாவியே பாட்டும் பொருளும் பொருளார் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடை கண்ணல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டுங்களை தமிழ் தீம்பால முதன் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெல்லோதிமப் பேடே சகலகலா வல்லியேன் சொல்லிற்பணமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினாசனம் சேர் செல்விக்கு அறிதன்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வேரே சகலகளாவியே சகழகளாவியே சொற்கும் பொருட்கும் உயிராமை ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலந்தோய் உழைக்க நற்குஞ்சரத்தின் பிடியோடு நடைகற்கும் பதாம் புயத்தாயே சகலகளா வள்ளியே சகலகளா வள்ளியே மண்கண்ட பெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்டளவிற்பனிய செய்வாய் படை போன் முதலாம் தெவம் பல்கோடி உண்டேனும் விளம்பில் உன்போர்கண்ட தெய்வம் உலதோ சகலகலா வள்ளியே சகலகலா வள்ளியே